உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் பேரரசு வம்சத்தில் உயித்த என்று உயித்த சிங்கத்தில் உயித்த சிங்கங்களே என்று மக்கள் மனதில் வாழ்ந்தில் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் கருணை கண் படைத்த சாதுரியமான தன்னம்பிக்கை மிகுந்த என்றும் உயர்ந்த ஸ்தானத்தில் உயரமான தோற்றத்திலும் உயர்ந்த ஸ்தானங்களிலும் உயர்ந்த இடங்களிலும் கம்பீரமாய் காட்சி தரும் சிம்மத்து உதித்த மாணிக்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகெங்கிருக்கும் சிம்மராசி தோழர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, நண்பர்களே, அன்பர்களே, தோழர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கை இன்னும் 7 நாட்களுக்குள் ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கை எதிர்பாராத ஏற்றமும் அதிசயமான ஆட்டமும் நடக்கப் போகுது. உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் நீங்கள் வளரப் போறீங்க. என்றும் கம்பீரமாக நீங்கள் சிங்கத்தை போல் வெற்றி நடை போட்டு பலம் பெற போறீங்க. ஆறாய் இருந்த நீங்கள் இனிமேல் நூறாய் பெருகி மிகப்பெரிய தனயோகத்தை பெறுவீர்கள். ஏனெனில் உங்கள் ராசிக்கு 5 கூடிய யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் கடந்த ஒரு 15 நாட்களாகவே உங்கள் ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் உட்கார்ந்திருக்கின்றார். யோகாதிபதி லாபத்தில் இருப்பது அதீத தனயோகம், மிகப்பெரிய சூப்பர் பவர்ஃபுல் யோகம். இந்த காலகட்டங்களில் இந்த ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், மிகப்பெரிய தோற்றம், மிகப்பெரிய ஆச்சரியமான சம்பவங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. இதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதை உங்களுக்குள்ள வளர்ச்சியை எவராலும் எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் சிவபெருமானின் நெற்றிக்கு உதித்த சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்றவர்கள், ஆஞ்சநேய பெருமானின் அனுக்கிரகம் பெற்றவர்கள், சக்தி உமேதவள் மகாசக்தியின் அருள் பெற்றவர்கள், முருகப்பெருமானின் திருவருள் பெற்றவர்கள், ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அனுக்கிரகம் பெற்றவர்கள் இந்த சிம்ம ராசியில் உயிர்த்த சிகரங்கள். மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் என்று 3 நட்சத்திரம் அவதாரம் செய்து நீங்கள் என்றும் முதன்மை, எதிலும் முதன்மை, என்றும் ராஜாவா எங்கும் புத்த ரோஜாவை வலம் வருவீங்க. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் அளவிற்கு நீங்கள் இனிமேல் சூப்பர் ஸ்டாராக இந்த ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து வலம் வரப்பீங்க. ஏனெனில் உங்கள் ராசிக்கு 2க்கும் 11 கூடிய புதன் பகவான் மிதுன ராசிகளில் ஜூன் 2ஆம் தேதியில் அடியெடுத்து வைக்கின்றார். ஏற்கனவே தனக்காரன் லாபத்திலிருந்து தன யோகத்தை பார்க்கின்றார். தனாதிபதியும் குருவும் புதன் இணைந்து மிகவும் மிகப்பெரிய சூப்பர் யோகத்தை பார்க்கின்றார்கள். ஜூன் 2க்கு பிறகு பெரும் தனக்காரன் பெரும் கோடிகளை வெகுலகமாக பெற்று தரும் குரு பகவானும் லட்சங்களை வெகுலகமாக நீங்கள் சாதுரியமாக அறிவால் உங்களுடைய திறமையால் பயன்படுத்தும் புதன் பகவானும் புத்திக்காரனும் இணைந்து லாபத்தில் உட்கார்ந்து யோகத்தை பார்ப்பது அதீத தனயோகம். இந்த காலகட்டங்களில் தான் உங்களுக்கு தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஜூன் 2 தங்க ஆபரணங்கள் அளவுக்கு அதிகமாக சேரப்போகின்றது. ஜூன் 2க்கு பிறகு சிம்மராசியில் இருக்குது. இதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சிலர் தங்கத்தட்டில் சாப்பிடலாம், சிலர் தங்காபரணத்தை அதிகம் உபயோகப்படுத்தும் நபர்களை நீங்கள் வலம் வரலாம். நீங்கள் சிலர் பொன்னாபரணத்தை மண்ணாபரணத்தை வாங்கி குவிக்கலாம். மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி போட்டி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாகவே இருக்கும் குரு பகவானும் தனாதிபதியாக இருக்கும் புதன் பகவான் இணைந்து இந்த ஜூன் 2க்கு பிறகு 15 நாட்களை உங்களை ஆட்டம் தோட்டம் என்று சொல்லக்கூடிய மாற்ற போறாங்க. ஆட்டமாம் தேரோட்டமா, ஆட்டமாம் தேரோட்டமா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் தேர்களில் பவனி வரக்கூடிய ராஜயோகம். சில சிம்மராசினர் பழைய வாகனத்தை குடித்து புதிய வாகனத்தில் கம்பீரமாய் வலம் வர போகிறாங்க. அது பைக்காக இருக்கலாம், காராக இருக்கலாம். ஏன் வீட்டை கூட பழைய வீட்டை இடித்து புதிய வீடு கட்டக்கூடிய யோகமும், புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம், அடுக்கு மாடி யோகங்கள் வாங்கக்கூடிய யோகமும் சிலருக்கு வரப்போகின்றது. மனைவழி ஆதாயங்களும் சிலருக்கு அதிகம் கிடைக்கப் போகின்றது. மனைவழியில் சொத்து சுகத்தை வாங்கி குவிப்பார்கள். ஆண்கள் என்றால் பெண்களாலும், பெண்கள் என்றால் ஆண்களாலும் அளவுக்கு அதிகமான ஆச்சரியமான சம்பவங்களும் அதிசயமான நிகழ்வுகளும் உதவி ஒத்தாசைகளும் உங்களை தேடி 4 புறவுகளிலிருந்தும் ஓடி வரப்போகின்றன. 8 திசைகளிலிருந்தும் அந்த அஷ்டலட்சுமியிலும் உங்கள் வீடை நோக்கி வலம் வரப்போகின்றார். இதெல்லாம் நீங்கள் செய்த புண்ணியம் என்றே சொல்லலாம். ஏனெனில் இந்த ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகுதான் உங்கள் ராசிக்கு 4க்கு 9 கூடிய செவ்வாய் பகவான், எப்ப முருகப்பெருமான் மண்மனை யோகத்துக்கு செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே வருகிறார். அது நிதர்சனமான சூப்பர் தனயோகம். நிச்சயப்பட்ட செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் உட்காரும் பொழுது மிகப்பெரிய சாதுரியமான தன்னம்பிக்கை யோகத்தை மிக பெரும் சுறுசுறுப்பான செயல் வடிவம் பெற்றவராக உங்களை மாற்றி இந்த ஜூன் 2ஆம் தேதி பிறகு நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறியக்கூடிய நிலையை செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆக்குகின்றார். அந்த வகையில் நீங்கள் நிதர்சனமான யோகம் பெற்றவர்கள். உங்கள் ராசிக்கு 3க்கும் 10 கூடிய சுக்கிர பகவானும் ஜூன் 2க்கு பிறகு 9ஆம் மனை உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் வருகிறார். 10க்குரியவர் 9ஆம் வீட்டில் இருந்தாலும் சரி, 9க்குரிய 10ஆம் வீட்டில் இருந்தாலும் சரி, 9 10க்குரிய இணைந்தாலும் சரி, இது தர்ம கர்மாதிபதி யோகமாகும். அந்த வகையில் சுக்கிர பகவான் இந்த தர்மார் கர்மாதிபதியாக இருந்து உங்கள் 9ஆம் வீட்டிலிருந்து உங்கள் ராசிக்கு 1 2 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை பழிக்கும் பொழுது, அந்த இடத்தை குருபகவானு பார்க்கும் பொழுது முயற்சிகள் பலிதமாகி இந்த காலகட்டங்களில் பொன்னாபரண யோகங்கள் மன்னாபரண யோகங்கள் வாங்கி குவிக்கக்கூடிய தன யோகங்கள் இந்த சிம்மராசிக்கு கிடைக்கப் போகின்றது. அதனால் தான் சொல்கிறேன், 12 ராசிகளை மிகவும் முதல் தரமான ராஜயோக ராசி, முதல் தரமான பேர் புகழ் பெற்ற ராசி சிம்மராசி மட்டுமே. அதனால் தான் ஒரு குழந்தை சிம்மராசியில் அவதாரம் செய்ய வேண்டும் என்றால் சிம்மராசி ஒரு குழந்தை உருவாக வேண்டி அது முற்பிறவியில் செய்த தவ பயனின் பலன்தான் இந்த குழந்தை இப்பிறவியில் சிம்மத்தில் உதிக்க முடியும். அதனால்தான் உலகத்திற்கு எப்படி ஒளி கொடுக்க ஒளியின் நாயகன் ஜீவாதாரமாய் சிம்மம் சூரியன் இருக்கின்றதோ அதே போல் சிம்மத்தை உதித்தவரால் தான் உலகத்தில் ஒளி கொடுக்க முடியும். ஒரு வீட்டில் ஒரு சிம்மராசி இருந்தால் அந்த குழந்தை அந்த வீட்டுக்கு யோகம், ஒரு ஊரில் ஒரு சிம்மராசி இருந்தால் அந்த ஊருக்கு யோகம், ஒரு நாட்டில் தலைவனாக ஒரு சிம்மராசி இருந்தால் அந்த நாட்டுக்கே சாபங்கள் நீக்கக்கூடிய மிகப்பெரிய யோகம். ஏனெனில் சூரிய பகவான் என் அப்பன் ஆஞ்சநேய பெருமான் அனுக்கிரகம் மட்டும் இல்லாமல் சிவபெருமானின் நிதர்சனமான அனுக்கிரகம் பெற்றவர். உலகை படியளக்கும் எம் பரமசிவன் பார்வதி அனுக்கிரகம் பெற்ற இந்த சிம்மராசினர் ஒரு உலகத்தின் நாட்டுக்கு தலைவராக உலகத்தில் உத்தமராக இருந்தால் அந்த நாட்டுக்கே இவர்கள் மூலமாக பேரும் புகழும் செல்வமும் சேரப்போகின்றது. ஜூன் 15க்கு பிறகுதான் உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் லாபம் என்று சொல்லக்கூடிய அந்த மிதுனமனையில் வந்து உட்காருகிறார். அந்த மிதுனமனையில் ஜூன் 15ஆம் தேதி சூரிய பகவான், புதன் பகவான், குரு பகவான் என்று சொல்லக்கூடிய 3 முக்கூட்டு கிரகங்களும் உட்காரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் சரள யோகமும் பணயோகமும் பணக்கார யோகமும் பதவி யோகமும் அரசியல் நிதர்சனமான மாற்றம் ஏற்படக்கூடியது. பொதுவாகவே 2 கூடிய புதன் பகவான், 5 கூடிய குரு பகவான், 8 கூடிய குரு பகவான், 11 கூடிய புதன் பகவான், ராசியாதிபதி சூரியன் எல்லாம் இணைந்து ஒரே வீட்டில் இருக்கும் பொழுது இந்த ஜூன் மாதமே உங்களுக்கு அதிசயமான ஆட்டமும் எதிர்பாராத ஏற்றமும் நடப்பது இது உண்மை. இதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் தான் சொல்லுகிறேன், இந்த ஜூன் 2க்கு பிறகு சிம்மராசினருக்கு 200% மேல் ராஜயோக பதவிகளும் ராஜாங்க விருதுகளும் அரசியல் நிதர்சனமான பதவியும் கிடைக்கும். சாதாரண தொண்டனாக இருப்பவனுக்கும் பதவியும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அந்யுன்யம் பிறக்கும். தொழிலில் நீங்கள் பவர்ஃபுல் தொழிலை விஸ்தாரம் பண்ணக்கூடிய யோகம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு கரன்சிகளால் யோகம் கிடைக்கும். அது எப்படி எனில், உங்கள் ராசிக்கு ரண ருண ரோகஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு விபரீத ராஜயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். கெட்டவன் கட்டிடில் கிட்டிலில் ராஜயோகம் என்ற விதியின்படி சனி பகவான் உங்களுக்கு நல்லதையே அளவுக்கு அதிகமாக செய்ய ஆயத்தமாகிவிட்டார். ஏனெனில் சனி பகவான் பொதுவாகவே மகரம் முதல் நண்டுக்குள்ள வரும்போதுதான் மகர ராசி, கும்பராசி, மீனராசி, மேசராசி, ரிஷபராசி, மிதுனராசி, கடகராசி என்று சொல்லக்கூடிய 4 6 ராசிக்குள் வரும்போது சனி பகவான் மிகவும் பழமை பெற்று மிகப்பெரும் ராஜயோகத்தை தர ஆயத்தமாகிறார். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதையும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவிண்டிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த மகர ராசியிலிருந்து நண்டு ராசிக்குள் பானுமைந்தர் வரும்பொழுதெல்லாம் மிக பெரும் ராஜயோக பதவிகள் ராஜாங்க விருதுகளும் சிம்மராசினுக்கு கிடைப்பது நிதர்சனமான உண்மை. இது யாரும் மறுக்க முடியாது. அதனால் தான் சொல்கிறேன், சிம்மராசினுக்கு ஜூன் 2க்கு பிறகு சனி பகவானால் எதிர்பாராத மாற்றங்கள், கிரிப்டோ கரன்சிக்கான வளர்ச்சி ஏற்படும், வெளிநாட்டு பணங்கள் வரக்கூடிய யோகம் ஏற்படும், மானிட்டேஷன் ஆணி என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு வரசூழலை பார்க்கக்கூடிய டாலர் பணமெல்லாம் இவர்கள் கரங்களில் வரும். அதை வைத்துக் கொண்டு இவர்கள் ஸ்திரச்சொத்து அமைக்கக்கூடிய யோகத்தை படுக்கு அடுக்குமாடி யோகத்தை பெற்று மிக பெரும் ராஜாவா என்றும் புத்த ரோஜாவை சிம்மராசி ஜூன் 2க்கு பிறகு உண்மை. மேலும் உங்கள் வாழ்க்கை மிக பெரும் சூப்பர் ஸ்டாராக வருவதால் ராகு பகவான். ஏனெனில் கலியுகத்தின் இந்த காலகட்டங்களில் இந்த உலகத்தை ஆழ்ந்து கொண்டிருக்கிற ராகு பகவான் தான். கம்ப்யூட்டர் யுகம், கிரிப்டோ கரன்சி யுகம், மிகப்பெரிய சினிமா துறை என்று சொல்லக்கூடிய பெரும் பணங்களை திரளான இந்த கிரனைட் போன்ற மண் வளத்தையும் பொன் வளத்தையும் தரக்கூடியவர் ராகு பகவான். இந்த ராகு பகவான் தான் இந்த காலகட்டங்களில் இந்த 2025 உலகத்தை ஆழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொன்ன குதூகலமனை கும்பத்தில் வந்திருப்பதுதான் நிதர்சனமான யோகம். கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழில் வரும்பொழுது பொதுவாகவே சிம்மராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு வரும்போது அது கேந்திரத்தில் ராகு வந்து மிகவும் பலம் பெறுகின்றார். பொதுவாகவே ராகுக்கு 7ஆம் இடம் மிகவும் திக் பலமாகின்றது. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவாம். இன்னது கேளு பேசுபரு பட்டாடை அணிகள் சேர்ப்பெண் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கேந்திரத்தில் உள்ள ராகுவை குருவும் பார்க்கும் பொழுது 18 மாத காலங்கள் உங்களுக்கு நிதர்சனமான பெரும் தனக்காரயோகம். ஏழில் உள்ள ராகுவை குரு பகவான் 11 பார்க்கும் பொழுது லாபங்கள் ராகு பகவான் கிடைத்து கேல யோகத்தினால் இந்த சிம்மராசிக்கினால் பல நண்பர்கள், பல அன்பர்கள், பல குடும்பங்கள் மெகா கோடீஸ்வரரை வள வரப்போது ஜூன் 2 பிறகு நிதர்சனமாக உண்மை. ஒரு மாதம் மட்டும் நடக்குமா? இல்லை, 18 மாதங்களில் உங்கள் பணவரவு தங்குதடைந்து தண்ணீர் போல் நீரூற்றாய் பணம் உங்களை தேடி வரும். இந்த வகையில் நீங்கள் யோகம் பண்ணப்பட்டு உங்கள் ராசியிலே உட்கார்ந்திருக்கும் கேது பகவான் விநாயகரை அனுக்கிரகத்தினால் நல்ல தெளிந்த புத்தியும் ஞானத்தை கொடுத்து பக்தி மார்க்கத்தை கொடுத்து உங்களை மிகப்பெரும் யோகராய் வளம் வர வைக்கப் போகின்றார். ஆக மொத்தத்தில் இந்த ஜூன் 2க்கு பிறகு இந்த சிம்மராசினர் பெரும் பணப்படுத்தவர் லிஸ்டில் நீங்கள் வருவது உண்மை. இதை எவரும் தடுக்க முடியாது. இந்த காலகட்டங்கள் தான் நீங்கள் அவசியம் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று வருவது உத்தமம். திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று வராதவர்கள் தினந்தோறும் சனீஸ்வர பகவானுக்கு அருகிலுள்ள நவக்கிரக ஆலயம் சென்று எல் தீபம் இட்டு விடலாம். காகத்திற்கு உணவு தயிர் சாதம் படைத்து விடலாம். முடியாதவர்கள், வயது முதிர்ந்தவர்களுக்கும் உடலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உங்களால் உதவிகளையும் பொருளாதார உதவியும் செய்து அவருடைய பிளஸிங் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. நல்லதே நடக்கும். மேலும் காகத்தை நீங்கள் துன்புறுத்தாமல் காகத்திற்கு உணவளிப்பது மட்டும் இல்லாமல் காகத்தை நீங்கள் பார்க்கும் நேரங்களெல்லாம் உங்களை வணங்கி வர வேண்டும். உங்களுக்கு யோகம் இன்னும் விரித்தடையும். மேலும் பக்கத்தில் உள்ள காக்கை கூடு கட்டியிருக்கும் அந்த கூட்டிற்கு கீழ் நீங்கள் நின்று இடம் பார்த்து காக்கை கூட்டிற்கு கீழ் இன்று அந்த காகத்தை நீங்கள் வணங்கி வரலாம். வீட்டில் நீங்கள் எப்போது இருக்கும் நேரெல்லாம் இந்த சனீஸ்வர பகவான் துதித்து தரலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாகா நெறியில், சச்சரவின்றே சாகா நெறியில் இச்சகம் வாழ என்னருள் தான் தா என்று மனதார துதிக்கும் பொழுது சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கைக்கு மங்களகரமான நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து நிதர்சனமான மூச்சை கொடுத்து என்றும் பேருள்ள ராஜாவாய் மாற்றுவது சனீஸ்வர பகவான் உண்மை. ராகு பகவான் முடிந்தால் நீங்கள் கும்பகோணம் திருநாகேஸ்வரம் சேத்திரம் சென்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 6 மணிக்குள் ராகு காலம் எழுந்த பாலாபிஷேக நிகழ்த்தி ராகு பகவான் தன் இரு மனைவியருடன் சந்தோஷமாய் காட்சி தரும் அந்த காட்சியை பார்த்து வரலாம். முடிந்தால் அவசியம் நீங்கள் ராகு பகவானை சென்று வருவதால் மிகவும் உத்தமம். சென்று அங்குள்ள ராகு பகவானை பார்த்து இந்த துதியை 16 முறை பாட்டாய் பாடி வாருங்க. வாறு சேரடுமால் முன்னம் தானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடும் தன் நட்சிரம் பாக்கிய பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று மனதார துதிக்கும் பொழுது ராகு பகவான் மனம் குளிர்ந்து உங்கள் வாழ்க்கையே மங்களகரமான பொன்னாபரண மண்ணாபரண புதையல் யோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியாம், நான் ரெடி, நீங்க ரெடியாம் என்று சொல்லும்போது கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு ரெடியா இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரெடியாகி அவனுடன் இணைந்து நீங்க பயணம் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையெல்லாம் வண்ணமயமா வசனமயமா மாறும். பெருந்தளத்தை கொடுக்கும் குரு பகவானுக்கு முடிந்தால் நீங்கள் திட்டை வஜிஷ்டேஸ்வரர் தஞ்சை மாவட்டத்தில் திட்டை வஜிஷ்டேஸ்வரர் ஆலயம் சென்று குரு பகவான் ராஜகுருவையும் வழிபட்டு வரலாம். ஆலங்குடியில் குரு பகவானை சென்று வழிபட்டு வரலாம். திருச்செந்தூர் செந்திலாண்டவர் சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் தினந்தோறும் குரு பகவானை நினைத்து ஓம் வருசமத்வஜாய வித்மகே குருநிகஸ்தாய தீமகை தன்னோ குருபர சோதயாத்து என்ற குரு பகவான் துதியை 16 முறை பாட்டாக பாடி வரலாம். இன்றும் நவக்கிரக ஆலயம் செல்ல முடியாதவர்கள் நவக்கிரக 9 நவக்கிரக துதியையும் தினந்தோறும் 16 முறை பாட்டாக பாடி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கை எண்ணங்கள் வண்ணமயமாகும்.
ஓம் கிரீம் ஆதித்யாய சம் சோமாய மங்களாய புதாய சம் குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக என்ற துதியை 16 முறை பாடும் பொழுது 16 விதமான செல்வப்பெருக்கையில் உங்களை தேடி இந்த ஜூன் 2க்கு பிறகு சிம்ம ராசினர் யார் என்பதை இந்த உலகம் அறியக்கூடிய மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் பதவியும் பணக்காரையும் கொடுத்து அகிலமே பாராட்டும் ஆர்ப்பரிய யோகத்தை பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் ஜூன் 2 பேர் சிம்மராசி ஜொலிப்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.